தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளில் நாற்பத்து ஒன்பது நாட்கள் தொடர்ந்து உணவு வழங்க முடிவு செய்து இன்று விழுப்புரம் வள்ளலார் மாளிகையில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட செயலாளருமான லக்ஷ்மணன் நாற்பத்து ஒன்பது நாட்கள் அனைவருக்கும் பசியாறும் விதமாக உணவு வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் ஜனக்ராஜ், விழுப்புரம் நகரமன்ற தலைவி தமிழ்ச்செல்வி பிரபு, நகர செயலாளர் வெற்றி, நகரமன்ற உறுப்பினர்கள் மணவாளன், வசந்த அன்பரசு, புருஷோத்தமன் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.